வணக்கம். இந்த வீடியோல ஐடிசி கம்பெனியோட quarter one financial twenty six result summary தான் பார்க்க போறோம். இந்த ஸ்டாக் வந்து எல்லா ரீட்டைலர்ஸ்டையுமே பெரும்பாலும் இருக்கிற ஒரு ஸ்டாக் தான். இந்த கம்பெனி வந்து இந்த குவார்டர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்த கம்பெனி கிட்ட நிறைய செக்மெண்ட்ஸ் இருக்கு, அந்த செக்மெண்ட்ஸ்ல ஒவ்வொரு செக்மெண்ட்டும் எப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த குவார்டர்ல இந்த கம்பெனி வந்து இருபத்தி மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி வந்து ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. இது லாஸ்ட் இயர் இதே குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது பத்தொன்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவன்யூ. அதே மாதிரி ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா இந்த குவார்டர்ல ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு கோடி வந்து அவங்க ப்ராஃபிட்டா பண்ணியிருக்காங்க. இது வந்து லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது த்ரீ பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ். இந்த ரெவன்யூல நாற்பத்தொரு பர்சன்ட் வந்து சிகரெட்ஸ் தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி கம்பெனியோட FMCG பிஸ்னஸ் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து டேர்ன் ஓவர்ல வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. எபிட்டா பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி பதினாறு கோடியா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் எபிட்டா மார்ஜின் வந்து இருபத்தொன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டா விழுந்திருக்கு. ஏன்னா நம்ம இந்த டேட்டாலேயே பார்க்கலாம், ரெவன்யூ வந்து இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் ப்ராஃபிட் வந்து வெறும் மூணு பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால EBITDA margin and net profit margin ரெண்டுமே வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ இந்த ரிசல்ட்ல மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஸ்பெக் கம்மியா பாக்குறது அப்படிங்கிறது என்னன்னா அவங்களோட மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல இருக்கு அப்படிங்கிறது தான். மற்றபடி ரெவன்யூ வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் சைடாக தான் வந்து மார்க்கெட் பாக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட செக்டர் ஒவ்வொரு செக்டாரும் எப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட மேஜர் ரெவன்யூ ஜென்ரேஷன் வந்து சிகரெட்ல இருந்து தான் நடக்குது. சிகரெட்ல வந்து இந்த குவார்டர்ல அவங்க வந்து எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபது கோடி வந்து ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. இது வந்து லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது செவன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் வந்து க்ரோ ஆயிருக்கு. இந்த செக்மெண்ட்ல ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட்டும் வந்து லாஸ்ட் குவார்டர் இயரோட கம்பேர் பண்ணும்போது த்ரீ பாயிண்ட் செவன் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ சிகரெட் செக்டர்லேயே பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் கிட்ட வளர்ந்துருந்தாலும் ப்ராஃபிட் வந்து வெறும் மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் தான் வளர்ந்துருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா ஹை காஸ்ட் லீஃப் டொபாக்கோ, அந்த டொபாக்கோ லீஃபோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த குவார்டர்ல வந்து இந்த செக்டாரோட ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல இருந்திருக்கு. அடுத்தது சிகரெட் இல்லாம இருக்கிற அவங்களோட FMCG செக்டாரை எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓவராலா இந்த FMCG அதர் செக்மெண்ட் வந்து ஃபைவ் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் க்ரோத் ஆயிருக்கு. இதுல நோட் புக்ஸை மட்டும் வெளியே எடுத்து வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா எயிட் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் வந்து க்ரோ ஆயிருக்கு. நோட் புக்ஸ் வந்து டிஃப்ளேஷன் கண்டிஷன்ஸ்னால இன்னமும் வந்து ப்ரெஷர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இந்த செக்மெண்ட்ல biscuits, dairy products, premium personal wash, home care, agarbatti இது எல்லாமே நல்லாவே வந்து ரெவன்யூ குரோத்துக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட டிஜிட்டல் ஃபர்ஸ்ட் ஆர்கானிக் போர்ட்ஃபோலியோன்னு ஒன்று வந்து அவங்க கிரியேட் பண்ணியிருந்தாங்க. நம்ம புதுசாக பார்க்குற அந்த யோகா பார், மதர்ஸ் பேஷ் இது எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. ஸோ அந்த போர்ட்ஃபோலியோல இந்த டைம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆயிரம் கோடி வந்து நாங்கள் வந்து ரெவன்யூ பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த FMCG அதர் செக்டர்லையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட எபிட்டா மார்ஜின் வந்து கீழே விழுந்திருக்கு. சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்ட் வந்து இந்த குவார்டர்ல அவங்க வந்து எபிட்டா மார்ஜினா வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா இந்த செக்டர்ல இருக்கிற ரா மெட்டீரியல் ப்ராடக்ட்ஸோட விலை வந்து ஏறி இருக்கு. உதாரணத்துக்கு எடிபிள் ஆயில், வீட் அதாவது கோதுமை, மைதா, சாக்கோ இந்த மாதிரி எல்லா ரா மெட்டீரியலோட ப்ரைஸும் ஏறி இருந்ததுனால இந்த செக்மெண்ட்லையும் ரெவன்யூ ஏறி இருக்கு, ப்ராஃபிட்டும் ஏறி இருக்கு. பட் ஆனால் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து அடி வாங்கியிருக்கு. அடுத்து அவங்களோட அக்ரி பிஸ்னஸ் செக்மெண்ட் இந்த குவார்டர்ல இந்த செக்மெண்ட் ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்த குவார்டர்ல மட்டுமே இந்த செக்மெண்ட் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு கோடி வந்து ரெவன்யூவா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது முப்பத்தொன்பது பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ். ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா இவங்களே வந்து இவங்களோட சிகரெட்டுக்கு வந்து அந்த டொபாக்கோ லீஃபை வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதை வந்து இவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க நிறையா. ஸோ அதனால ரெவன்யூ வந்து இந்த செக்மெண்ட்ல அதிகமாயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூத்தி முப்பத்தி நாலு கோடி வந்து இந்த செக்மெண்ட்ல ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட்டுமே லாஸ்ட் குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்தது இவங்களோட அந்த paper boards, paper and packaging segment இதுல வந்து ரெவன்யூ வந்து ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வால்யூம் குரோத் வந்து இந்த செக்மெண்ட்ல அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நூத்தி பதினாறு கோடி வந்து இந்த தடவை அவங்க ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. பட் ஆனா ப்ராஃபிட் வந்து முப்பத்தேழு புள்ளி எட்டு பர்சன்ட் கம்மியாகி நூத்தி அறுபத்தி மூணு கோடியில இருக்கு. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இந்த பேப்பர் செக்மெண்ட்ல வந்து குளோபல் காம்படிஷன் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால இவங்களோட மார்ஜின் வந்து ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கு. ரெவன்யூ அதிகமா இருந்தாலும் இவங்க வந்து அவங்களோட விலையை குறைச்சு ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின் வந்து இந்த செக்டர்ல நாற்பது பர்சன்ட் கிட்ட வந்து அடி வாங்கியிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் செக்மெண்ட் வைஸ் நம்ம வந்து எப்படி வந்து இந்த கம்பெனியில் இருக்க ஒவ்வொரு செக்மெண்ட்டும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இதுக்கு அடுத்து நம்ம ஜென்ரலா இந்த ரிசல்ட்ஸ்ல என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி பேசலாம். ஃபர்ஸ்ட் மார்ஜின் ப்ரெஷர். ஓவராலாவே இதோட இந்த கம்பெனியோட எபிட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் முப்பத்தி மூணு புள்ளி எட்டு பர்சன்டா இருந்தது. ஆனா அது வந்து இந்த குவார்டர்ல இருபத்தொன்பது புள்ளி நாலு பர்சன்டா வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ ஓவராலா as a company EBITDA margin, profit margin ரெண்டுமே வந்து கம்மியா இருக்கு.
கம்பெனி வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது, ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆனால் ரா மெட்டீரியல் ப்ரைஸ் இன்க்ரீஸ்னாலையும் காம்படிஷன்னாலையும் மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம ஷார்ட் டேர்மா இந்த கம்பெனில ஒரு ப்ரெஷர் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கம்பெனி வந்து நிறைய அக்விசிஷன் பண்றாங்க. ஸோ அதுக்கு வந்து கம்பெனிஸ் பே பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இந்த ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. நாமளே பார்க்கலாம், கஸ்டமர்ஸ்க்கு ரெடியா ரெடி பண்ணி தர மாதிரி அந்த ஒரு பிஸ்னஸ் வந்து இப்போ ஆரம்பிச்சு அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய பண்றதுனால ஷார்ட் டேர்மா அந்த சைடும் வந்து ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னு சொல்லி அனலிஸ்ட்லாம் சொல்றாங்க. இந்த ஷேர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நானூத்தி பதிமூணு ரூபாயில ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. டிவிடெண்டா வந்து உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு பதினாலு ரூபாய் கிடைக்கும். அதோட கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரு த்ரீ பர்சன்ட் டிவிடெண்ட் ஈல்டும் நமக்கு வந்து கிடைக்கும். பட் ஆனால் இதோட ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு மேல இருந்தது. அங்கிருந்து வந்து இது கரெக்ட் ஆகி இப்போ நானூத்தி பதிமூணு ரூபாயில இருக்கு. பிஇ ரேஷியோன்னு பார்த்தா இருபத்தஞ்சு புள்ளி அஞ்சு ஏழு பிஇல வந்து இது வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வரப்போற ரெவன்யூ வச்சு பார்த்தா ஃபார்வர்டு பிஇயா வந்து டுவெண்ட்டி ஃபோர் பிஇ தான் இருக்கு. ஸோ அதனால இந்த ஷேரை நான் வந்து பர்சனலாக கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அடுத்தடுத்த குவார்டர்ல இந்த ரா மெட்டீரியல் காஸ்ட், அதாவது முக்கியமாக அந்த டொபாக்கோ லீஃபோட காஸ்ட் வந்து ஸ்டெபிலைஸ் ஆகும்போது கம்பெனியோட மார்ஜின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம கம்பெனி வந்து நிறைய அக்விசிஷன் பண்றாங்க, FMCG வந்து பெருசு பண்ணிட்டே இருக்காங்க. அப்படிங்கிறப்ப லாங் டேர்ம்க்கு இது ஒரு நல்ல பெட்டா இருக்கும், ஒரு சேஃபான பெட்டா இருக்கும் அப்படிங்கறத என்னோட அபிப்பிராயம். ஸோ இதெல்லாம் தான் இந்த கம்பெனியோட ரிசல்ட்ஸ், valuation, இது சம்மந்தப்பட்ட டீடைல்ஸ். நீங்க இந்த கம்பெனி பத்தின டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணிட்டு ஒரு செபி அட்வைசர்ட்ட செக் பண்ணிட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமாங்கிறத முடிவு பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு கம்பெனியோட ரிசல்ட்ஸ் ரிவ்யூ வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.